யோவான் எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரத்தினுடைய பதினோராவது வசனம், வலை கிழிந்து போகவில்லை. அந்த அந்த சூழ்நிலை நமக்கு தெரியும். சீமோன் பேதுரு படவில் ஏறி நூற்றி ஐம்பது பெரிய மீன்கள் நிறைந்த வலையை கரையிலே இழுத்தான். இத்தனை மீன்கள் இருந்தும் வலை கிழியவில்லை. எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்கள், இத்தனை மீன்கள் இருந்தும் வலை கிழியவில்லை. அதுவும் நூற்றி நூற்றி ஐம்பத்தி மூணு மீன், பெரிய மீன் இருந்துச்சாம். ஆனா அந்த வலைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு மீன்களை வச்சிருக்கிறதுக்கு கெப்பாசிட்டி இல்லை. ஒரு பொருளை வந்து ஒரு குடத்துல தண்ணி ஊற்றணும்னா பத்து லிட்டர் தண்ணின்னா பத்து லிட்டர் தண்ணி தான் ஊற்றணும். அதுக்கு மேலே அந்த குடம் வந்து அதை அந்த தண்ணியை தாங்காது. அதே போல் ஒவ்வொன்றும் அப்படிதான். எல்லா விதத்திலையும் நம்ம பயன்படுத்துவதற்கு ஒரு அளவு இருக்கிறது. அந்த அளவிற்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அதை நம்ம பயன்படுத்தவே முடியாது. அந்த லிமிட்டேஷன். இந்த இடத்துலையும் இந்த வலைக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்குது, அதுக்குன்னு ஒரு படிப்பு இருக்குது, அதுக்குன்னு ஒரு தன்மை இருக்குது. அவ்வளோதான் அதுக்கு அதுக்குள்ள மீன் வைக்க முடியும். ஆனால் வேதம் சொல்கிறது, இத்தனை மீன்கள் இருந்தும் அந்த வலை கிழியவில்லை. நான் நம்புகிறேன், உங்களுடைய நிறைய பேருடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு முன்பாக இருக்கிற சவால்களும் உங்களுக்கு முன்பாக இருக்கிற பொறுப்புகளும் ரொம்ப பெருசா இருக்கலாம். இந்த ஆனா உங்களுடைய வலை போல உங்க படிப்பு, உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய பணம், உங்களுடைய பின்னணி அதை தாங்கக்கூடிய அளவிற்கு நீங்க இல்லாம இருக்கலாம். நான் எப்படி இதை செய்வேன், எப்படி நான் இதை முன்னேறுவேன், இது ஒரு பெரிய பொறுப்பாயிடுச்சே, இதை நான் செய்ய முடியுமா, ஒரு பெரிய சவாலாச்சே, இதை நான் எப்படி சந்திப்பேன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனால் நான் நம்புகிறேன், ஆண்டவர் அனுமதிப்பாரே ஆனால், ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பாரானால் நூற்றி ஐம்பத்தி மூணு பெரிய மீன்களை தாங்க கூட முடியாத வலையா இருந்தாலும் அந்த வலை கிழிந்து போகாமல் அத்தனை மீன்களையும் தாங்கக்கூடிய அந்த பலத்தை கர்த்தர் தருவார். இந்த மாதம் கரங்களை தட்டி கொண்டிருக்கும் போதே உங்களுக்கு பலத்தையும் சத்துவத்தையும் அருளுகிற மாதம். இந்த மாதம் ஆண்டவர் ஒரு ஸ்பெஷல் உங்களுக்கு ஒரு பலத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். ஆமேன். இந்த பிரச்சனையினாலே, இந்த சவால்னாலே, இந்த தேவையினாலே உங்கள் வலை கிழிந்து போவது இல்லை. ஒருவேளை அப்படியே கிழிஞ்சிருமோ அப்படின்றது மாதிரி, இத்தனை மீனை எப்படி நீங்க எடுத்துட்டு வந்தீங்க, இது தாங்காதே, இவ்வளோ எப்படி இந்த பொறுப்பை தாங்குவோம், கண்டிப்பா முடியாது, இந்த வயசுல இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண முடியாது, இந்த சூழ்நிலையில இதை செய்யவே முடியாது, உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே சொல்லலாம். ஆனால் நேற்றைக்கு இரவு இந்த மாதத்திற்கான அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் தியானித்து கொண்டிருக்கும் போது ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே ஞாபகப்படுத்தின ஒரு வார்த்தை, இல்லை, நான் செய்த அற்புதமானால் கண்டிப்பாக வலை கிழிவது இல்லை. அந்த பொறுப்பை கொடுத்தவர் கர்த்தர். அந்த இடத்துல உங்களை கொண்டு போய் வைத்திருக்கிறவர் அவர். அந்த சவால்களை உங்களுக்கு முன்பாக கட்டளையிட்டவர் அவர். அந்த தேவைகளை உங்களுக்கு முன்பாக வைத்தவர் அவர். நான் நம்புகிறேன், அவருடைய அனுமதி இல்லாமல் உங்கள் தலைமயிராயிலும் கீழே விழாது. அந்த பாதையிலே கடந்து போக பண்ணுகிறவர் அவர். அதை தாங்கக்கூடிய பலனை கர்த்தர் கிருபையாய் நமக்கு தருவார். ஆயிரம் சத்துருக்கள் எழும்பலாம், ஆயிரம் மனிதர்கள் எழும்பலாம். அதை குறித்து ஆண்டவருடைய பிள்ளைகள் கவலைப்படவே கூடாது. உங்களுக்கு விரோதமாய் அந்த பொறுப்புகளும் காரியங்களும் ஆசீர்வாதங்களும் கொடுக்கப்படும் போது, சவால்கள் கொடுக்கப்படும் போது, எத்தனை பேர் எழும்பினாலும் உங்க மேல இருக்கிற அபிஷேகம் ரொம்ப வித்தியாசமான அபிஷேகம். ஹல்லேலூயா. உங்களை நிலைநாட்டினவர் கர்த்தர், உங்களை வைத்திருக்கிறவர் கர்த்தர். அந்த இடத்துல ஆண்டவர் உங்களை எப்படி நடத்தணுமோ கர்த்தர் வெற்றியாய் நடத்துவதற்கு கர்த்தர் வல்லவராய் இருந்தார். சவுல் ராஜாவை குறித்து வேதம் சொல்கிறது, அவருடைய கையிலே பொறுப்பை கொடுத்து ராஜாவாய் அங்கீகரிக்கும் போது வேதம் சொல்கிறது, பேலியாளின் மக்களாகிய சிலர் வந்து இவனா நம்மை ரட்சிக்க போகிறவன் அப்படின்னு சொல்லி அவங்க போயிட்டாங்களாமா. அவனை அங்கீகரிக்கல. ராஜாவா உன்னை நான் அங்கீகரிக்க முடியாது. பேலியாளின் மக்களாகிய சிலர் இவனா நம்மளை ரட்சிக்க போகிறான், இவனால என்ன முடியும், இவன் ஒளிஞ்சு ஓடிட்டு கிடக்குறான் அப்படின்னு சிலர் ஏத்துக்கல. அப்ப ஆண்டவரே நம்மளை அப்பாயின்மெண்ட் பண்ணாலும், ஆண்டவரே சில உயர்வுகளை நமக்கு தந்தாலும், எல்லாரும் நம்மளை நம்மளை ஏத்துக்குவாங்க, எல்லாரும் நம்மளை அங்கீகரிப்பாங்கன்னு சொல்ல முடியாது. உங்களுடைய வேலை ஸ்தலத்திலே இருக்கிற ஐம்பது பேர் வேலை பார்க்குறாங்கன்னா ஐம்பது பேரும் உங்களை அதிகாரியா ஏத்துக்க முடியாது. மேனேஜர் கொடுக்கிற பொறுப்புல ஐம்பது பேரும் கைத்தட்டி உங்களுக்கு சந்தோஷப்படுத்த முடியாது. அங்கேயே ஏற்றுக்கொள்ளாத ரெண்டு பேர் கண்டிப்பா இருப்பாங்க, அங்கேயே ஏற்றுக்கொள்ள முடியாத பத்து பேர் இருப்பாங்க. ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகள் அதெல்லாம் பார்த்து சோர்ந்து போகாம, என்னை இந்த இடத்துல வச்சவர் கர்த்தர், என்னை கொண்டு வந்தவர் கர்த்தர், நான் செய்கிறது அவருடைய கிருபையினாலேயே செய்கிறேன், அவரை மட்டும் முன்பாக நீங்கள் வைப்பீர்களே ஆனால் அவர் கொடுத்திருக்கிற அந்த பொறுப்பிலே கர்த்தர் உங்களை பல மடங்கு, நான் நம்புகிறேன் இந்த மாதம் ஆண்டவர் அப்படித்தான் உங்களுக்கு செய்ய போகிறார். நூற்றி ஐம்பத்தி மூன்று பெரிய மீன்கள் இருந்தாலும் வலை கிழிந்து போகவில்லை. சொல்லுங்கள் பார்க்கலாம், கையை மேல உயர்த்தி ஒரு பத்து டைம் சொல்லுங்கள், அத்தனை மீன்கள் இருந்தும் வலை கிழிந்து போகவில்லை. நல்லா சொல்லுங்க. சீமோன் பேதுரு படவிலே ஏறி நூற்றி ஐம்பத்தி மூன்று பெரிய மீன்களால் நிறைந்த வலையை கரையிலே இழுத்தான். இத்தனை மீன்கள் இருந்தும் வலை கிழியவில்லை. சொல்லுங்கள், கைகளை மேல உயர்த்தி, இத்தனை மீன்கள் இருந்தும் வலை கிழியவில்லை. அந்த அபிஷேகத்தினுடைய வல்லமை உங்கள் தலையின் மேல் அப்படியே இறங்கட்டும். இத்தனை பொறுப்புகள் இருந்தும், இத்தனை சவால்கள் இருந்தும், இத்தனை சூழ்நிலைகள் இருந்தும், இத்தனை எதிர்ப்புகள் இருந்தும், இத்தனை பலவீனங்கள் இருந்தும், ஓ இத்தனை எதிர்மறையான காரியங்கள் இருந்தும் இந்த வலை கிழிந்து போவது இல்லை.
இந்த வலை கிழிந்து போவதில்லை. இது கர்த்தரால் அனுப்பப்பட்டது. இது கர்த்தருடைய வார்த்தையினால் நிறைந்தது. இதற்கு உதவி செய்கிறவர் கர்த்தர், இதை நடத்துகிறவர் கர்த்தர். ஹல்லேலூயா. ஒன்றும் நம்மை சேதப்படுத்த முடியாது.